ஏர் கனடா விமான பணிப்பெண்களின் வேலைநிறுத்தம் நடந்து 2 மாதங்களுக்கு பின்னரும் பல பயணிகள் இன்னும் தங்கள் பணத்தை திரும்ப பெறுவதற்காக காத்திருக்கிறார்கள். இந்த வேலை நிறுத்தம் காரணமாக ஆகஸ்டில் ஆயிரக்கணக்கான விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் பல பயணிகள் புதிய டிக்கெட்டுகள், தங்குமிட விடுதிகள், உணவு மற்றும் வீடு திரும்புவதற்கான போக்குவரத்து செலவு போன்றவற்றுக்காக தங்கள் சொந்த பணத்தை செலவிட வேண்டியிருந்தது. டப்ளினிலிருந்து மொன்ட்ரியலுக்கு செல்லும் விமானம் ரத்து செய்யப்பட்ட பிறகு தனது குடும்பத்தினர் 16,000 டொலர்களை செலவிட்டதாக பயணி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஏர் கனடா அவருக்கு 11,800 டொலர்களை திருப்பித் தர ஒப்புக்கொண்டது. ஆனால் இன்னும் அந்த தொகை அவருக்கு செலுத்தப்படவில்லை. உதவி தேவைப்படும் போது ஏர் கனடா காணாமல் போனது போல் உணர்ந்ததாக குறித்த பயணி தெரிவிக்கிறார். இதனால் அவரும் அவரது குடும்பத்தினரும் மன அழுத்தத்திற்கு உள்ளாகினர். இந்த நிலையில் ஏர் கனடா பணத்தை திரும்ப வழங்குவதில் பணியாற்றி வருவதாகவும் ஒவ்வொரு நாளும் சுமார் 1400 கோரிக்கைகளை செயற்படுத்துவதாகவும் கூறுகிறது. வேலை நிறுத்தத்தால் கிட்டத்தட்ட 5 லட்சம் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பலர் இன்னும் கோரிக்கைகளை அனுப்பி வருவதாகவும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த செயன்முறையை விரைவுபடுத்துவதற்காக புதிய தொழில்நுட்பத்தையும் 24/7 பணிபுரியும் ஊழியர்களையும் இந்த செயன்முறையை விரைவுபடுத்துவதற்காக புதிய தொழில்நுட்பத்தையும் 24 மணித்தியாலமும் வாரத்தில் 7 நாட்களும் பணிபுரியும் ஊழியர்களையும் சேர்த்துள்ளதாக ஏர் கனடா கூறுகிறது. இந்த நிலையில் இந்த தாமதங்கள் நியாயமற்றவை என்றும் பொதுமக்களின் நம்பிக்கையை சேதப்படுத்துவதற்கான இந்த நிலையில் இந்த தாமதங்கள் நியாயமற்றவை எனவும் பொதுமக்களின் நம்பிக்கையை சேதப்படுத்துகின்றன என்றும் பயண உரிமைகள் வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். இதற்காக விமான நிறுவனங்கள் வலுவான தண்டனைகளை எதிர்கொள்ள வேண்டும் எனவும் பணத்தை திரும்ப பெறுவதற்காக 30 நாட்களுக்கு மேல் காத்திருக்கும் பயணிகள் தங்கள் வழக்குகளை சிறிய உரிமை கோரல் நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் எனவும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.